மிஸ்டர் கோடு கோடு கோடு. இதன் ஆசிரியர் தி.ஜானகிராமன். நீர் எழுத்தாளர், கதை கிதையெல்லாம் எழுதுகிறீர். எனக்கு பாடத்தான் தெரியும், எழுத தெரியாது. அதனால நான் சொன்னத அப்படியே நீர் எழுதும். நீர்தான் கண்டதையும் கேட்டதையும் எழுதுகிறவராச்சே. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால நான் இசைக்கல்லூரியில் பயின்று பட்டம் வாங்கினேன். நானும் என்னுடைய சகபாடிகளான இன்னும் பத்தொன்பது பேரும் சேர்ந்து பட்டத்தாளை பெற்றுக்கொண்டோம். அதற்காக வழக்கம் போல ஒரு பட்டமளிப்பு விழா நடத்தினார்கள். நாங்கள் இருபது பேரும் மகா பாக்கியசாலிகள். ஏனென்றால் பட்டத்தாள்களை தன் கையாலேயே நேரிடையாக வழங்கினவர் இந்தியாவின் தலையாய அரசியல், பொருளாதார, வியாபார, இலக்கிய, தொழில் பேரறிஞர். அவர் கையால் பட்டத்தாளை பெற கொடுத்து வைக்க வேண்டுமே. அவர் என் பட்டத்தாளை என் கையில் கொடுத்து என் கையை குலுக்கி கும்பிடவும் கும்பிட்டு ஒரு புன்னகையும் புரிந்தார். எத்தனை பெரிய வாய்ப்பு! இந்த விழாவுக்காகவே பிரத்யேகமாக ஆயிரத்தி ஐநூறு மைல் ஏரோப்ளேனில் பயணம் செய்து வருகை தந்தார். இந்த விழாவுக்காக பிரத்யேகமாக எங்களுக்கு பட்டத்தாள்களை நேராக தம் கையாலேயே கொடுக்கவே நாங்கள் எவ்வளவு இரும்பூதி எதிர்ப்போம் என்பதை நீரே கற்பனை செய்து கொள்வீர். நீர்தான் எழுத்தாளர் ஆச்சே. எங்களை அவ்வளவு இரும்பூது கொள்ளச் செய்த பெருந்தகையார் யார் என்று கேட்கிறேன். ஊரை சொன்னாலும் பேரை சொல்லக்கூடாது, பேரை சொன்னாலும் ஊரை சொல்லக்கூடாது, ஊரை பேரை சொன்னாலும் ஜாதி பேரை சொல்லக்கூடாது. அதனால அவரை மிஸ்டர் கோடு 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 என்று அழைக்கிறேன். மிஸ்டர் திரு கோடு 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 என்று திரு போட்டால் அவர் தமிழர் என்று நீர் கண்டுபிடித்து வம்பு பண்ணுவீர். அதனாலதான் அவரை மிஸ்டர் கோடு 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 என்று அழைக்கிறேன். மேலும் இப்போதெல்லாம் சென்னையில் நாயுடு ரோடை ரோட், அதாவது கோடு ரோடு என்றும், முதலியார் ரோடை ரோட் அல்லது கோடு ரோடு என்றும், கிருஷ்ணசாமி ஆச்சாரியார் ரோடை கிருஷ்ணம்மா தார்பூசு ரோடு என்றும், வெங்கட ஐயர் ரோடை வெங்கட தார்பூசு ரோடு என்றும், சின்னசாமி கவுண்டர் ரோடை சின்னசாமி தார்பூசு ரோடு என்றும் மாற்றியுள்ளதை நீர் அறிந்திருப்பீர். எனவே ராஜ துரோகமான காரியத்தை செய்யக்கூடாது என்றே எங்களுக்கு பட்டமளித்த பெருந்தகை மிஸ்டர் கோடு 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 என்று அழைக்கிறேன்.
முதல் கோடு ஊர் பெயர், இரண்டாவது கோடு இயற்பெயர், மூன்றாம் கோடு ஜாதி பெயர். பட்டத்தாள்களை அளிப்பதற்கு முன்னால் அவர் இந்தியாவின் தொன்மையான இசைக்கலை பற்றியும் மிக மித தொன்மையான தமிழிசை பற்றியும் ஒரு மணி நேரம் உரையாற்றினார். சிலப்பதிகாரம் என்ன, சர்மவேதம் என்ன, திருக்குறள் என்ன, பரத முனி என்ன, கூத்த நூல் என்ன, இவைகளிலிருந்தெல்லாம் மேற்கோள் காட்டி பாரத நாட்டு இசையின் பெருமையையும் முக்கியமாக தமிழகத்து இசையின் பெருமையையும் எடுத்து விளக்கிய போது ஆஹா ஆஹா என்று சிலிர்த்து போனேன். அதே சமயம் நான் ரொம்ப சின்னவனாகியும் விட்டேன். எங்கள் வாத்தியார்களும் சின்னவர்களாகி விட்டார்கள். இசையை கரைத்து குடித்திருக்கிறார் இந்த பெரியவர். அஞ்சு வருஷம் எங்களுக்கு சொல்லி கொடுத்த வாத்தியார்கள் இதில் ஆயிரத்தில் ஒன்றை கூட சொல்லவில்லையே, ஏமாத்தி விட்டான்களே என்று வருந்தினேன். எங்களுக்கு சங்கீதம் கற்பிக்கிறேன் பேர்வழி என்று மடத்தப்பலை மாதிரி கத்தியே அஞ்சு வருஷம் கத்தி கத்தி பொழுதை போக்கிவிட்டான்களே, இந்த பெரியவர் ஒரு மணி நேரம் சொன்னதில் பத்தாயிரத்தில் ஒன்று கூட சொல்லவில்லையே என்று மனம் கசிந்தேன். பட்டமளிப்பு முடிந்ததும் என்னை பாட சொல்லி ஏற்பாடு செய்திருந்தார்கள். எனக்கு உள்ளூர பயம். முன்வரிசையில் திரு கோடு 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 உட்கார்ந்திருக்கிறார். இசைக்கடல் பார்த்தால் ஒன்றும் தெரியாத மாதிரி உட்கார்ந்திருக்கிறார். இசை அறிவோ ஆழங்காணாத அறிவு. கஜமுகனே கணநாயகனே என்று பிரணவ சொரூபியான பிள்ளையார் மீதே பாரத்தை போட்டு பாடத் தொடங்கினேன். திரு கோடு கோடு கூடிய வரை பார்க்காமலேயே பாடிக்கொண்டிருந்தேன். நடுநடுவே அவரை பார்க்காமலும் இருக்க முடியவில்லை. அவர் அசையாமல் முகத்தில் எந்த குறியும் இல்லாமல் என்னையே பார்ப்பது தெரிந்தது. சில சமயம் பக்கத்தில் உள்ளவர்களை பார்ப்பார். யாராவது பலே என்று பாராட்டினால் அவரை திரும்பி பார்ப்பார். இன்னும் யாராவது ஆஹா என்றால் அவரை திரும்பி பார்ப்பார். பிறகு என்னை பார்ப்பார். சாதாரண அல்ப சந்தோஷி இல்லை என்று தீர்மானித்துக் கொண்டு நன்றாக உழைத்து பாடினேன். பிறரால் தாளம் போடுவதை கூட அவர் யார் கண்ணிலும் படாதது போலவும் என் கண்ணில் கூட படாதது போலவும் பாடுவார். ஒன்றரை மணி நேரம் கழுவில் ஏற்றி வைத்தார் போல் இருந்தது. எப்படியோ தைரியமாக பாடி முடித்தேன். இசை அரங்கு முடிந்ததும் பிரின்சிபல் வந்தார். நல்லா தேறிட்டியடா போ என்று வாழ்த்தினார். திரு கோடு கோட்டின் முன்னாலேயே மற்றவர்களும் பிரமாதம் என்றும் ரொம்ப ரொம்ப சுத்தம் ரொம்ப சுத்தம் என்றும் ரொம்ப பெருசா வரப்போற என்றும் வாழ்த்தினார்கள். மிஸ்டர் கோடு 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 தன் கையை நீட்டி என் கையை குலுக்கினார். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப நல்லா பாடிட்டீங்க என்றார். அப்பாடா, உயிர் வந்தது. நிஜமாகவே பிழைத்தேன். ஒரு சிங்கத்தின் வாயிலிருந்து புறப்பட்டு விட்டேன். என்னை காப்பாற்றிய கணநாயகனுக்கு முன்னால் மனதுக்குள்ளேயே என்சான் கிடையாக விழுந்து விழுந்து கும்பிட்டேன். பத்திரிகைகளில் இசையரங்குகளை பற்றி விமர்சனம் எழுதி பணம் சம்பாதிக்கும் கால் வேக்காடு அரை வேக்காடுகள் பற்றியெல்லாம் எனக்கு தெரியும். அவங்களையெல்லாம் முக்காலே மூணு முக்கால் வீசம் முக்காடு தம்பட்டம் என்றும் புலித்தோல் போர்த்தின புனுகு பூனை என்றும் எனக்கு தெரியும். நான் பயப்படுகிறது எல்லாம் இதையெல்லாம் கண்டுக்காம மந்திரி, தலைவர், மேனேஜிங் டைரக்டர் என்றெல்லாம் பெரிய பெரிய பதவிகளில் இருந்து கொண்டு இரண்டாம் பேரு அறியாமல் சங்கீதத்தை கரைத்து குடிக்கும் மிஸ்டர் கோடு கோடு போன்றவர்களிடம்தான். நிஜமான சங்கீதம் அவர்களுக்கு தான் தெரியும். அவர்களுக்கு இசை தொழில் இல்லையே, யாருக்கு பயப்பட வேண்டும் அவர்கள்? அதனால்தான் மிஸ்டர் கோடு கோடு கோட்டின் வாயிலிருந்து ரொம்ப நல்லா பாடிட்டீங்க என்று வந்ததும் எனக்கு உயிரும் தைரியமும் வந்தது. வாங்கடா இப்ப அரை வேக்காடு விமர்சனங்களா என்று தொடை தட்ட வேண்டும் போல் கை கூட புறுபுறுத்தது. அதற்கெல்லாம் வாய்ப்பில்லாது போய்விட்டது. மறுநாள் காலை என்னை பிரின்சிபல் கூப்பிட்டார். மிஸ்டர் கோடு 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 அவருடைய ஊரில் ஒரு பெரிய பள்ளிக்கூடம் நடத்துகிறார். அதில் இசையை ஒரு பாடமாக நுழைக்கப் போகிறார். உன்னை தான் அந்த பிரிவுக்கு முக்கிய ஆசிரியராக கூப்பிடுகிறார். ரொம்ப அதிர்ஷ்டம், இத்தனை சம்பளம் எடுத்த எடுப்பில் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க என்று சம்பள தொகையை சொன்னதும் உடனே ஒப்புக்கொண்டு விட்டேன். டியூஷனே வைத்து கொள்ள வேண்டாம். கல்யாணம், கோயில் திருவிழா என்றெல்லாம் நாடறிந்த வித்வான்களை தான் பாட கூப்பிடுகிறார்கள்.
என்னை போன்ற புதுசுகளுக்கு ஒரு தட்டில் குண்டஞ்சி ஐந்து முழம் அங்கவஸ்திரமும் வண்டு சார்ஜும் தான் கொடுப்பார்கள். ரேடியோக்காரன் வருஷத்துக்கு ரெண்டு சான்ஸ் கொடுத்தால் பிரளயம். அதுக்கே ஆடிஷனுக்கு வா, மனு போடு, பணம் கட்டு என்று எழுதுவான். கிடைச்சால்தான் போச்சு. எனவே மிஸ்டர் கோடு கோடு கோட்டின் பள்ளிக்கூடத்திலேயே இசை பேராசிரியராக வேலைக்கு ஒப்புக்கொண்டேன். நாலு மாசம் ஆயிற்று. ஏதோ தகராறில் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மிஸ்டர் கோடு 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 ஊரோடு வந்து தம்முடைய தொழிற்சாலைகளையும் வியாபாரங்களையும் கவனிக்க தொடங்கினார். வெளிநாடுகளுக்கு பெரிய பதவியில் அனுப்புகிறது என்றதையெல்லாம் மறுத்து தம் தொழிற்சாலைகளையும் கல்வி சாலைகளையும் கவனிக்க தொடங்கினார். எங்கள் கல்லூரி தலைவர் மிஸ்டர் சுப்பிரமணிய கோடு, ஜாதி பெயரை சொல்லாததற்கு மன்னிக்க வேணும், என்னிடம் அடிக்கடி பெரியவர் உங்களை பார்க்கணுமா அடிக்கடி சொல்கிறார் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். எனக்கு பயமாகத்தான் இருந்தது. எதற்காக என்னை பார்க்க வேணுமா? அப்படி ஒரு கட்டம் இரண்டு தடவை வந்தது. பயம். நல்ல வேளையாக குறிப்பிட்ட நாளுக்கு முதல் நாள் என் தகப்பனார் காலமானார். பிழைத்தேன். இரண்டாவது தடவை மிஸ்டர் கோடு கோடு கோடே ஒரு அவசர மீட்டிங் என்று சந்திப்பை கேன்சல் செய்தார். மூன்றாவது தடவை தப்பித்துக் கொள்ள முடியவில்லை. என் உறவினர் யாரும் பரலோகம் போகவில்லை. மிஸ்டர் கோடு கோடு கோட்டிற்கும் அவசர மீட்டிங்கும் இல்லை. அன்று ஞாயிற்றுக்கிழமை. ஒரு மணி இரண்டு மணி என்று மாட்டிக்கொள்ளாமல் அவருடைய இரண்டு தொழிற்சாலைகளில் லாக் அவுட். எதற்காக கூப்பிடுகிறார்? ஏதாவது பதினேழு அட்சரம், பத்தொன்பது அட்சரம், முப்பத்தேழு அட்சரம் என்று தெரியாத தாளத்தில் பல்லவி பாட சொல்ல போகிறாரா? இல்லை வடமொழி தெலுங்கு கீர்த்தனத்திற்கு பொருள் கேட்க போகிறாரா? கணநாயகன் இப்பொழுதும் காப்பாற்றுவான் என்று மீண்டும் அவர் மீது பாரத்தை போட்டு நடந்தேன். மிஸ்டர் கோடு கோடு கோட்டின் வீடு பெரிய அரண்மனை மாதிரி இருந்தது. வாசலில் இரண்டு குர்கா ரயில்வே லெவல் கிராசிங் பாயிண்ட்ஸ் மேனின் கூண்டு போன்ற ஒரு கூண்டில் ஒரு காவலாளி காக்கி உடுப்பில் டெலிபோனுடன் உட்கார்ந்திருப்பார். அவர் போன் பண்ணி அனுமதி பெற்று என்னை உள்ளே அனுமதித்தார். மிஸ்டர் கோடு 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 தன் அறையில் வேட்டி சட்டை அணிந்து தனியாக உட்கார்ந்திருந்தார். போன உடனே பிஸ்கெட்டு, மைசூர் பாக்கு, இட்டலி, சாம்பார், வடை, சுத்த நெய் எல்லாம் வந்தன.
அவரும் என்னுடனே சாப்பிட்டார். வேலை கடுமை, அதனால உங்களை சந்திக்க முடியவில்லை என்று மன்னிப்பு கேட்பது போல கேட்டுக்கொண்டார். எனக்கு தெரியாதா? இப்படி உங்களோட உட்கார்ந்து பேச முடியுமா? உங்களுக்கு எத்தனை ஜோலி? அறையில் வேறு யாரும் இல்லை. ஒன்றுமில்லை, உங்களை கூப்பிட்டது ஒரு சின்ன விஷயத்திற்கு தான். நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். பேஷா, ரொம்ப நாளாக கத்துக்கணும்னு ஆசை. வேலை பளுக்கள், வெளிநாட்டுக்கு போறது, இந்த மில்லுங்களை கவனிக்கிறது எனக்கு தெரியாதா? நீங்க சொல்லணுமா? என்னமோ சொல்லி கொடுக்கணும்னு சொன்னீங்களே. எதுவானாலும் எனக்கு தெரிஞ்ச வரையில நான் சொல்ல தயார். எதுல சொல்லணும்? எனக்கு இந்த சங்கீதம் ஒன்றுதானே தெரியும். அதிலே தான், சங்கீதத்துல தான். என்ன சொல்லணும்? நான் என்ன சொல்லணும்? நீங்களே சமுத்திரமாச்சே. சமுத்திரம்தான். சமுத்திரத்திலேயே கப்பலோட்டலாம், மீன் பிடிக்கலாம், இன்னும் எவ்வளவோ செய்யலாம். ஆனா ஒரு அவுன்ஸ் கூட குடிக்க முடியாதே. எனக்கு புரியல, நீங்க என்ன சொல்றீங்க? ஒண்ணுமில்ல, நீங்க இதை சொல்லி கொடுத்தா போதும். எதை? இப்ப உங்க மாதிரி ஒரு பெரிய வித்வான் பாடுகிறார். கேட்கிறவங்க பல பேர் ஆஹாங்கிறாங்க, பலே பலேங்கிறாங்க, நல்லதுப்பான்றாங்க, நல்லா பாடுறப்பான்றாங்க, அப்படியே கண்ணை மூடிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி செய்யறாங்க? இதெல்லாம் எப்ப எப்ப செய்யணும்? எப்ப கண்ணை மூடிக்கிறது? எப்ப ஆகான்னு சொல்லணும்? சும்மா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு ஆகாங்கிறாங்க, ஐயோ கசீறாங்க. நம்ம மேனேஜர் கேக்குறத சில கச்சேரிங்கள்ல பார்த்திருக்கேன். திடீர்னு ஆகாங்கிறார். ஒரே ஒரு சமயம் கண்ணை துடைச்சுக்கிறார். இதெல்லாம் எப்படி, எப்ப செய்யறது, எதுக்காக இப்படி செய்ய தோணுகிறது? இது தெரிஞ்சா போதும். இதுக்கு தான் உங்களை கூப்பிட்டு அனுப்பிச்சேன். இதுதான் நடந்தது. நான் இப்பொழுது ஒரு நிஜ சிங்கத்தின் வாயிலேயே நுழைந்து விட்டதாக தோன்றிற்று. மிஸ்டர் கோடு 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 இப்பொழுது இல்லை. சில வருடங்களுக்கு முன்பு காலமாகிவிட்டார். அந்த சந்திப்பை நினைத்தால் இப்பொழுது என் உடல் நடுங்குகிறது. ஏனா நீர் எழுத்தாளராச்சே, சொல்லும். முற்றும். மிஸ்.